வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ ஒன்பதாம் தேதி ரிசல்ட்டு. ஸோ நம்ம நாலு நம்பர்ஸ் கணிப்பில் பார்த்துருவோம். ஸோ ரிசல்ட்டு ஸோ முந்நூற்றி இருபது அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ முந்நூற்றி இருபதுக்கு நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பது அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு நம்பரில் வின்னிங்கு மிஸ் ஆகிருக்கோம்பா. ஸோ ஒரு நம்பரில் வின்னிங் மிஸ்ஸு. ஸோ ஏசிங்கிறது நமக்கு முப்பதுங்கிறது பாஸ் ஆகிருக்காம்பா. ஸோ ரெண்டுன்னு கொடுத்துருந்தா ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ நம்ம வந்து மிஸ் ஆனதுனால ஏசி மட்டும் ஒரு அருமையான வெற்றி. ஸோ இது இல்லாமல் முந்நூற்றி இருபதுக்கு மூணுங்கிறது பாஸ் ஆகும் பாஸ். ஸோ மூணுங்கிறது ஏ போர்டு பாஸு. சி போர்டில் ஸோ அப்படியே போர்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ போர்டு எட்டு சைபர் ரெண்டு அப்படின்னு எடுத்துரும். ஸோ பாக்ஸை கொடுத்துருந்தா கூட பிசி பாஸ் ஆகிருக்கும். ஸோ போர்டு அப்படியே ரெண்டு ஜீரோ. ஸோ அப்படியே போர்டு ரெண்டுங்கிறது பி போர்டில் வந்துருச்சாம்பா. ஸோ ஆல் போர்டு ஜீரோ எட்டு கொடுத்தோம். ஸோ ஜீரோங்கிறது நமக்கு ஆல் போர்டு ஜீரோங்கிறது பாஸ் ஆகும்பா. ஓகேம்பா. ஸோ வெற்றி மிஸ் ஆனாலும் ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து ஏசி பாஸு. ஸோ நூற்றி எட்டு பாக்ஸாக கொடுத்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபுல்லாகவே இங்கே எடுத்திருக்கோம் நம்பரு முந்நூற்றி முப்பத்தொன்று சைபர் ரெண்டு முப்பத்தொன்று சைபர் எட்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒன்றை கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸாக கொடுத்துருந்தா கூட ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஓகேம்பா. ஸோ பத்தாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்க்கலாம். கேஎல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டில் எட்டு ஜீரோ, பி போர்டில் அஞ்சு மூணு, சி போர்டில் ரெண்டு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எண்ணூற்றி முப்பத்தி நாலு, எண்ணூற்றி பதினஞ்சு, எண்ணூற்றி முப்பத்தொன்று, எட்டு சைபர் அஞ்சு, எட்டு சைபர் ஒம்பது அப்படின்ட்டு. ஸோ ஆறு நம்பரு கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கம்பா. ஸோ ஆல் போர்டு எட்டு அப்படின்ட்டு ஒரு சிங்கிள் நம்பராக எடுத்திருக்கோம். ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னா ஸோ முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ அறுபத்தி ஒன்று எழுநூற்றி இருபத்தி நாலு எண்ணூறு அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ ஏபி முப்பத்தொம்போது ஜீரோ ஆறு எழுபத்தி ரெண்டு எண்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் முப்பத்தஞ்சு ஜீரோ ஒன்று எழுபத்தி நாலு எண்பது அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நாலு நம்பர்ஸில் எழுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு எழுபத்தி எட்டு தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு ஸோ ரெண்டு நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ ஒரு இந்த மாதத்தில் ஒரு நல்ல ஃபுல் வின்னிங்கை கொடுக்க முயற்சிப்போம்பா. ஸோ போன மாதத்தில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதத்துலையும் முயற்சிப்போம். ஓகேம்பா. ஸோ எண்பத்தி ரெண்டு, அதாவது கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனியாம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.